போலீஸ் பகுதியை விசாரிக்கும் பொழுது அவர் கொடுத்த தகவலில் திருவள்ளூர் மாவட்டம் புத்தூரில் தங்கியிருக்க அவருடைய கூட்டாளிகள் பிலால் மாலிக், பன்னா இஸ்மாயில், ஒரு லேடி, மூணு பேர் அங்கே தங்கியிருக்காங்க.
ஓகே. மொத்தம் 3 பேர்
நாங்கள் சில வேலைகள்லாம் பண்ணிகிட்ருக்குறோம் அப்படிங்கிற மாதிரி வாக்குமூலம் கொடுத்ததா போலீஸ் தரப்பில் சொன்னாங்க.
சொன்னாங்க.
இப்போ auditor ramesh கொலை வழக்கு, வெள்ளையப்பன் கொலை வழக்கு, மதுரை பால்கார சுரேஷ் கொலை வழக்கு, இந்த மாதிரி பல வழக்குகள் வந்து இவங்க தொடர்பு இருக்கிறதா சொல்லி போலீஸ் ரெக்கார்டில் இருக்குது.
தொடர்பு
இதுக்கு பிறகு அங்கே போகிறாங்க. அன்றைக்கி இரவு இல்லை மதியமே இவங்க வந்து புத்தூருக்கு போயிடுறாங்க. ஏற்கனவே ஆந்திரா போலீஸும் தமிழ்நாடு போலீஸும் இறங்கி பண்ணிகிட்ருக்குது. அதோடைய ஒரு நெட்வொர்க்காக தான் இவங்க வந்திருக்கான்ற தகவல் வந்து பண்ணுறாங்க.
நியூஸ் வந்தது.
சிட்டி போலீஸுக்கு இதை பற்றி ஒன்றும் ஐடியா இல்லை, தெரியல சொல்ல முடியாது, ஐடியா இல்லை.
தெரியல, ஐடியா இல்லை, ஐடியா இல்லை.
ஆனால் தனியே டீமாக பண்ணுறாங்க. அந்த தீவிரவாத தடுப்பு பிரிவுன்னு ஒன்று இருக்குது டிஜிபி ஆஃபீஸில்.
ஓகே. ம் ம்.
அந்த டீம் தான் இதை வந்து பண்ணுறாங்க. உளவு பிரிவும் எல்லாம் சேர்ந்து தான் பண்ணுறாங்க.